வணக்கம். சென்னை சாலிகிராமத்தில் உள்ள காவேரி உயர்நிலைப் பள்ளியில் இலவச பல்நோக்கு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மாபெரும் இலவச மருத்துவ முகாமினை பாரதிய ஜனதா கட்சியின் தென்சென்னை மாவட்ட தலைவர் சஞ்சீவி, பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மருத்துவ பிரிவின் தலைவர் டாக்டர் பிரேம்குமார், தேசப்பற்றாளர் சினிமா ஸ்டுடியோ TPS Senthilkumar மற்றும் MSP Murugan ஆகியோர் துவக்கி வைத்தனர். முகாமில் சிறப்பு மருத்துவமாக இருதயம், மகப்பேறு, எலும்பியல், கண், பல் மருத்துவம், சித்த மருத்துவம், புற்றுநோய் மருத்துவம் என அனைத்து மருத்துவத்திற்கும் இலவச பரிசோதனை செய்தல், மருத்துவ ஆலோசனை வழங்குதல், இலவச இரத்த அழுத்த பரிசோதனை, ECG, echo பரிசோதனைகள் செய்யப்பட்டன. மேலும் உடல் உறுப்பு தானம், மரம் நடுதல் அவசியத்தை பற்றியும் விளக்கமாக எடுத்துரைத்தனர். இந்த மருத்துவ முகாமில் சாலிகிராமம், வடபழனி, விருகம்பாக்கம், கோடம்பாக்கம், ராமாபுரம் உள்ளிட்ட பகுதி மக்கள் பயன்பெற்றனர். மாபெரும் இலவச மருத்துவ முகாமினை மிக சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்து சினிமா ஸ்டுடியோ தேச பண்பாளர் TPS Senthilkumar, R Chellasamy, Virugai Sasikumar, Thillai Mahendran ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர்.